Hi friends, welcome to Rajini Arumugam. Super star ரஜினிகாந்தை கூலி படத்தில் இயக்கியிருக்கும் லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் வந்து தலைவரை பற்றி பேசியிருக்கிறாரு. கூலி படத்தில் ரஜினியை வந்து ரஜினி படங்கிறதுனால சில மாற்றங்களை செய்திருப்பதாகவும், இதற்கு முன் வந்து என்னுடைய படங்கள்லாம் வந்து என்னுடைய பாணியிலே இருந்து இயக்கியிருந்தேன். இது ரஜினி சார் படம், தலைவருக்கு என்று எதிர்பார்ப்பு இருப்ப ஒரு பாணி இருப்பதால் அதற்கேற்ப எனது ஸ்டைலை மாற்றிக்கொண்டேன். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எனது படங்களில் வந்து வன்முறை காட்சிகள் அதிகம் இருக்கும். ரஜினி சார் படத்திலும் வன்முறை காட்சிகள் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா 100% வந்து ரஜினி ரசிகர்களுக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் படமாக இருக்கும் என்றும் கூறியிருக்கிறார். மேலும் கூலி படத்தில் நடித்த மற்ற நடிகர்களுக்கு வந்து சம அளவில் கேரக்டர் கொடுத்திருக்கிறேன், யாரையும் வந்து வீணடிக்கவில்லை. மற்ற நடிகர்களின் ரசிகர்களும் வந்து எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக பார்த்து விட்டு செல்வார்கள் அப்படின்னு வந்து சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. நம்மளுக்கு ரசிகர்களுக்காக வந்து தலைவர் வந்தாலே போதும், அதெல்லாம் வந்து அப்படியே மணிக்கணக்காக பார்த்துட்டு இருப்போம். இதில் வேறு தலைவரை வேறு வச்சு மிரட்டி இருக்கேன்னு சொல்கிறீங்க. அப்புறம் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.